வந்திருக்கீங்க, என்கிட்ட கொடுக்கத்தானே வந்திருக்கீங்க. நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு நீங்க என்ன சொல்ல போறீங்களோ அதை நான் கேட்டுட்டு அப்புறமா பதில் சொல்லுவேன். சரியா? அது எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, ரைட்டா? அதனால நீங்க வீணா வந்து டென்ஷன் ஆகிக்க.
நீங்க எவ்வளவு நேரம் இருக்கணும் நாங்க இருக்கிறோம் சார். எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லுங்க சார். நீங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண சொன்னா நாங்க இருக்கிறோம் சார்.
ஆ? இல்ல நானும் இருக்கேன்.
எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை நீங்க பார்த்து சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல நானும் இருக்கேங்க.
சரி சார், சரி.
என்னங்க
சார் நீங்க இருப்பீங்க, நாங்க இருக்கணும்ல சாப்பாடு இல்லாம. இருங்க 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 இருங்க, அவர்தான் இருக்கேன்னு சொல்றாரு.
எல்லாம் வந்துருச்சா? சரி, எத்தனை இன்னைக்கு எத்தனை இருக்காங்க?
அண்ணா இருங்க, ஒவ்வொருத்தரா பேசலாம். ஃபார்ம் கொடுக்காத மனு கொடுக்காத கொடுங்க.
ஜி எடுத்துட்டீங்களா நீங்க? என்ன?
நீங்க இந்த மனுல என்ன எழுதியிருக்கீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் மீண்டும் சாய ஆலைகள் இயங்குவது தொடர்பாக நான் திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த இருபது வருட காலமாக தொடர்ந்து பனியன் துணியை அரவு செய்யும் வேலை செய்து வருகிறேன். தற்போது கடந்த ஆறு மாதமாக சாய ஆலைகள் மூடப்பட்டுள்ளதால் வேலை இல்லாததால் ஊரை விட்டு சென்று விடலாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளேன். என் நிலையில் இந்நிலையில் எங்களின் துயர் நீக்க தமிழக அரசு மற்றும் அரசு அதிகாரிகளும் உடனே இப்பிரச்சனையில் தலையிட்டு சாய ஆலைகள் மீண்டும் இயங்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டும் வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கோபால் பத்தொன்பது பார் ஒன்பது கேபிவி லே அவுட்டு அங்கிருந்து எழுதியிருக்காங்க. இதே மனுவை வந்து எல்லாரும் இங்க இங்க இருக்கிற அத்தனை பேரும் நீங்க வந்து எனக்கு கொடுக்கணும், சரிங்களா? இப்ப நீங்க சொல்ல வேண்டியது ஏதாவது என்னன்னா, நீங்க வந்து யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, எத்தனை பேர் சொன்னாலும்
ஆறு மாசமா கடனை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இல்லைங்க. அதாவது இப்ப சரி, இப்ப இதைத்தான் எல்லாரும் சொல்ல போறீங்க இல்லையா?
சம்பளம் கொடுக்குறவங்க வந்து சட்டி வசதி வெளியேறாங்க. வீட்டு வாடகை கட்ட முடியல.
சரி, இதுக்கு என்ன பதில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நான் விருப்பப்படுறேன்.
இப்போ வந்து ஆஹ், தமிழக அரசு முதலமைச்சர் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆவறதுக்கு முன்னாடியே வந்து இந்த பிரச்சனைகள்ல வந்து முடிவான ஒரு முடிவு வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படின்னு அவங்க அப்பமே முடிவெடுத்து முனைப்புடன் செயல்படுறாங்க. சரிங்களா? அவங்க முதலமைச்சர் ஆகிட்ட பிறகு ஆஹ், போட்ட நல்ல உத்தரவுகள் மட்டும் இல்லாம இந்த சாய பிரச்சனைக்கு உடனுக்குடன் முடிவான தீர்வு ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு அமைச்சர்களை வந்து இதுக்குன்னே வச்சு அஞ்சு அமைச்சர்கள் வந்து நீங்க ஒவ்வொன்னா நீங்க ஒவ்வொருத்தர் குறையா கேட்டு வேலையை முடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதுல வந்து ஆஹ் இது மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் வந்து ஒரு முடிவான நிலைமையை சொல்லியிருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இதுல வந்து சம்பந்தப்பட்டவங்க ஆலை அதிபர்கள், ஆலை தொழிலாளர்கள், அப்புறம் விவசாய விவசாயிகள், அது மட்டும் இல்லாம நாம் எல்லாம் சேர்ந்து. சரியா? இவங்க ஒவ்வொரு நிலைமையிலையும் என்னென்னலாம் சொல்லப்படணுமோ அதுக்கு எல்லாத்தையும் சொல்லப்பட்டு இது இறுதியான ஒரு முடிவை எடுக்கிற நிலைமையில இப்ப இருக்குதுங்க. சரியா? அதனால இப்ப நீங்களும் வந்து கொடுத்துருக்கீங்க, இதையும் நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், உங்க கஷ்டத்தை அனுப்பி வைக்கிறேன். சரியா? அப்ப அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி முடிவு எடுக்கணுமோ அதை உடனுக்குடன் எடுக்கிறதுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கணும். எது? ஆ அது சரி. நமக்கு வந்து ஆஹ் உடனுக்குடன் செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து, ஏன்னா இவ்வளவு நாள் பொறுத்துட்டேங்களே, இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, அதனாலதான் அப்படி சொல்றேன்.
அம்மா வந்து நாலு மாசம் ஆச்சு. என்ன செஞ்சிருக்கு? நாலு மாசமா நாங்க எப்படி உட்காந்து சாப்பிடுறது?
இல்ல அது எப்படின்னா இல்ல இல்ல அதாவது அதாவது வருஷ கணக்குல இந்த ப்ராப்ளம் இது வந்து இன்னைக்கு நேத்து வந்தது இல்லை.
நாலு மாசமா வீட்டு வாடகை போது போச்சுட்டு வந்துட்டாங்க.
இது வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு பத்து வருஷமா இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த பத்து வருஷ பிரச்சனைக்கு இப்ப நாம முடிவு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து ஆஹ் அந்த ஒரு நினைப்புல தான் ஹைகோர்ட்டே டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க. ரைட்டா? ஹைகோர்ட்டே இப்ப தலையிட்டுருச்சு, அரசாங்கமும் தலையிட்டு இதை வந்து முனைப்புடன் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து எடுத்துட்டாங்க. சீக்கிரமா முடியும். உங்க பேர் என்ன? சுரேஷ். இப்போ வந்து நாம வந்து ஒரு லெவலுக்கு முடிவு எடுக்கலாம், சரிதானா? இப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் நான் வந்து ஒரு பதில் சொல்றேன். ஆனா இந்த கேள்வியை வந்து பெரிய அளவுல எல்லாத்துக்கும் வந்து சாதகமா ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அம்மா அவர்கள் வந்து முடிவெடுத்து அவங்க லெவல்ல வந்து முடிவு பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ணா அண்ணா சரி.
அது மட்டும் இல்லாம ஹைகோர்ட்லயும் வந்து இந்த இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ இது வந்துட்டேங்க, வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேண்ணா. காலேஜில் வந்துட்டு
சரிதானா சொல்றது? அதனால இப்ப நீங்க சொல்றத வந்து அவங்களோட கவனத்துக்கு தான் கொண்டு போக முடியுமே ஒழிய, நீங்க கேட்கிற மாதிரி நான் டைரக்டா உங்களுக்கு இது பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாத ஒரு சூழல்.
ஆ எடுத்து நீங்கள் எங்கேண்ணா இருக்கீங்க?
இது நல்லதுதான்.
இல்லைங்க சார், இந்த சூழ்நிலையை உங்களுக்கு
இல்ல ஆ நீங்க சொல்றீங்க.
நீங்க எங்களுக்கு நல்லபடியா தீர்வு வாங்கி கொடுங்க.
இல்ல இல்ல இது இது இத வந்து நான் எடுக்கிற இல்ல இல்ல நான் வந்து இல்ல நான் எடுக்கிற முடிவுகளை விட பெரிய அளவுல வந்து நல்ல முடிவு எடுப்பாங்க, நல்லதுதான்.
உங்க மேல நம்பிக்கை வச்சு நாங்க கூட சொல்றோங்க சார், நீங்க தீர்வு வாங்கி கொடுங்க கொஞ்சம் காலம் என்ன சரி சார்.
நீங்க கொடுத்ததுனால இதை உடனுக்குடன் பார்வைக்கும் கவனத்துக்கும் நான் அரசாங்கத்துக்கு கொண்டு போறேன். சரிதானா? அதை நான் பண்றேன்.
சார் அதை கேளுங்க.
ஆ? இல்ல, அது நான் சொல்ல முடியாதுல்ல. ரொம்ப தெளிவுபடுத்துறது என்னன்னா, இப்ப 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 வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறது என்னன்னா, இத நீங்க சொல்ற பிரச்சனைக்கு நான் என் லெவல்ல முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல். அதனால தமிழக அரசின் கவனத்துக்கு நான் எடுத்து கொண்டுட்டு போயிட்டு, ஏற்கனவே அவங்க முடிவுகள் செய்துகிட்டு இருக்காங்க, முயற்சிகள் செய்துட்டு இருக்காங்க, பல வகையிலையும் முடிவுகள் எய்தப்படுது. இப்ப இதடையும் இதையும் வந்து தமிழக அரசின் கவனத்துக்கு கொண்டு போயிடுறேன். சரிங்களா?
இந்த சூழ்நிலை எப்படி கேட்டீங்கன்னா சார், இங்க இருக்கிற தொழிலாளர் பூரா யாருமே சனிக்கிழமைக்கு பூரா ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பளம் கம்பெனியில் வாங்கிட்டு வந்த தொழிலாளர் தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு வெறும் ஐநூறு ரூபா வாங்க முடியாத சூழல் இருக்காங்க. கவர்மெண்ட் தமிழக அரசு போற இருபது கிலோ அரிசி வாங்கித்தான் சார் இந்த தொழிலாளர் பூரா ரெண்டு மாசம் குழப்பம் நடத்திட்டு இருக்காங்க. தமிழக அரசு பதவியேற்ற முன்னாடி இந்த இவங்க பூரா ரேஷன் அரிசி வாங்கி தான் சார் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலை இப்ப திருப்பூர் உருவாகி இருக்குது. யாருமே ஒரு ஐநூறு ரூபா வாரத்துக்கு சம்பளம் வாங்க முடியாத சூழ்நிலை தள்ளப்பட்டாங்க. சாய பிரச்சனை ரொம்ப நாள் பட போச்சுன்னா யாருமே தொழிலாளர்கள் திருப்பூர்ல இருக்க முடியாத சூழ்நிலை சார். வீடு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க, கடன் வாங்கி வச்சிருக்காங்க சார், வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காங்க, கஞ்சல பணம் வாங்கியிருக்காங்க. யாருமே கட்ட முடியாத சூழ்நிலை இங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்திருக்காங்க சார். இன்னைக்கு வந்து நிக்கிற தொழிலாளர் பூரா அந்த சூழ்நிலை வந்து நிக்கிறாங்க சார்.
நான் கவனத்துக்கு கொண்டு போறேன்.
ஏதாவது கொஞ்சம் கவனத்துக்கு சீக்கிரம்
Thank you.
கண்டிப்பா முன்னாடி சார்.
கொஞ்சம் முடிவெடுக்க.